அதிமுக பிறந்ததே இடைத்தேர்தல் பிறந்துச்சு. முட்டாப்பேல உனக்கு என்ன தெரியும்? அதிமுக ரத்தம் சிந்தி இரட்டலை உருவானதே அது கருவே இடைத்தேர்தல் தான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா ஆட்டு மத மாதிரி அடைச்சி வச்சிருந்தா அதிமுக அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்க முடியுமா? நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 40 விட 41வது வெற்றி என்னன்னு கேட்டா, எந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவன்னு சொன்னாரோ மோடி, பாஜக காரங்க சொன்னாங்களோ, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வணங்கிட்டு தான் மோடி இன்னைக்கு பதவி பிரமாணம் இருக்காருன்னா அது திராவிடம் செய்த சாதனை. பாஜக அங்க என்ன பண்ணுதுன்னு கேட்டா நாட்டாமத்தனம் பண்ணுது. இந்த நாட்டாமத்தனத்தை ராமதாஸ் சுயமரியாதை இருக்கிறவர் ஒத்துக்கிறார். எப்படி ஒத்துக்கிறாரு? நீங்க போட்டிடுவீங்கன்னு சொல்லி பாஜக சொல்லுது, கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்க வாயை புத்திக்கிட்டு. இத எந்த வீரமுள்ள வன்னியன்னு ஒத்துக்கிற மாட்டான். டிடிவிக்கு வாய்ப்பு இல்லைன்னு கேட்டா திராவிடம்னா என்னன்னே தெரியல. பிஜேபி காலில் விழுந்து கிடக்க ரெட்டலை இன்னைக்கு சுக்குநூறு ஆக்குனது அதிமுகவை பிஜேபி. உன்னைய திகார் ஜெயில அடைச்சது பிஜேபி. உன்னைய தொப்பி சின்னத்துல உட்கார வச்சது பிஜேபி. உனக்கு குக்கரை கையில் இருந்து தெருல அலைய விட்டது பிஜேபி. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழகத்தின் குரலாக, தமிழகத்துடைய வாழ்முறைக்காக போராடுகின்ற போராளியாக இருப்பார்கள். விரைவில் அமைச்சர்களாகவும் மாறுவார்கள்.
அப்படி அப்படி வாய்ப்பு அப்படி வாய்ப்பு இருக்கா?
நடக்கும், கால மாற்று உருவாகும்.
நீ சரத்பவார் பேச வச்சு சொல்றீங்களா?
பாண்டிச்சேரியும் தமிழகத்திலும் 40க்கு 40 இந்தியாவிலே வெற்றி பெற்ற ஒரு ஆண்மை உள்ள தலைமையாக ஸ்டாலின் தலைமை திகழுது.
நேற்று கூட கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு.
Wait and see.
நிச்சயமாக Wait and சீங்கிறாரு. சட்டசபையில இதே கூட்டணி வெல்லுங்கிறாரு. சாத்தியமா என்ன?
நிச்சயமா வரல.
எடப்பாடி மறுப்பு வச்சிருக்காரு
கோவை நாடாளுமன்றத்தில் ஆட்டுக்குட்டி போட்டி போறான்னு சொன்னோன்னே திமுக அவர் ஆண்மை உள்ளவர், திராவிட மாடல் முதலமைச்சர், ரிஸ்கான தொகுதி கோயம்புத்தூர், அவரு ஆண்மை உள்ளவரா? எடப்பாடி நீ எப்படி இந்த கட்சியை காப்பாற்ற போற? எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு? நாடாளுமன்றத்துக்கு மக்கள் ஒரு மாதிரியா ஓட்டு போடுவேன் சொல்றாரு.
சொல்றாரு.
சரி, நீ நாடாளுமன்றத்தில் 2019 வெற்றி பெற்றியா?
சட்டசபைக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க.
அதிமுகவுக்கு நீ தலைமையேற்ற காலத்திலிருந்து என்ன வெற்றி பெற்றிருக்க?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை குறிப்பாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு pasumponpandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எலெக்ஷன் முடிஞ்சு இந்திய அரசியல் சூழல் ஒரு பக்கம் பேசும்போதெல்லாம் இருக்கிறது. ஆட்சி நீடிக்குமா நீடிக்காதாங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா வரலாற்றில் பெரும்பாலும் அவ்வப்போது நடக்காத விஷயம் என்னன்னாக்கா, vikravandi தேர்தல் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக அரசியா போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம் திடீர்னு புறக்கணிப்பு இருக்கு? இது மாதிரியா வரலாற்றில் ஒரு தலைமை உண்டா? ஏன் புறக்கணினா ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
களத்தை கண்டு ஓடி ஒதுங்குகிறார். ஒரு கடைந்தெடுத்த கோழைதான் எடப்பாடி பழனிசாமி என்பதை அரசியல் களத்தில் பலமுறை நிரூபித்து வருகிறார். காரணம் ஒரு பிறவி அரசியல்வாதி இல்லை, ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு வியாபாரி, ஒரு ஒப்பந்தக்காரர். அதிமுக ஏன் தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிக்கான அவர் சொன்ன காரணங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆடத் தெரியாதவ தெரு கோணம்னு சொல்லுவான்.
இல்லை, அவர் சொல்றதையும் அட்ரஸ் பண்ணி போன ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு ஆட்கள் எல்லாம் வந்து மந்த மந்தையாக அடைத்து வைத்தார்கள்னா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரே.
அதிமுக எப்படி அவ்வளவு ஓட்டு வாங்குச்சு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல ஆட்டு மந்த மாதிரி அடைச்சி வச்சிருந்தா அதிமுக அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்க முடியுமா? நீங்க களத்திலிருந்து ஓடி ஒதுங்குறதுக்கு ஒரு கடைந்தெடுத்த கோழை எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய காரணம். இந்தியா கூட்டணி சொன்னது இந்த எலக்ட்ரானிக் முறையில தில்லுமுழு செய்யறாங்கன்னு சொன்னோம். நீதிமன்றம் வரைக்கும் போராடணும், தேர்தல் ஆணையத்துக்கு போனோம். இப்பயும் ஒரு 130 தொகுதியில எலக்ட்ரானிக் மிஷின்ல ஃப்ராடு பண்ணி தான் இந்த மோடி வந்திருக்கிறார்ன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் தேர்தல் களத்தில் இந்தியா கூட்டணி ஓடி ஒதுங்கவில்லை, பதுங்கவில்லை, பாய்ந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே இடைத்தேர்தலில் வென்ற மிகப்பெரிய வரலாற்று சாதனை படைத்த கட்சி. வரலாறு தெரியுமா அதிமுக வரலாறு? எடப்பாடிக்கு மிருகபலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அன்றைக்கு மதுரை மாவட்டத்துடைய செயலாளர் மேயர் முத்தண்ணன், திண்டுக்கல் வத்தலக்குண்டு ஆறுமுகம் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இடைத்தேர்தல் அதிமுக பிறந்ததே இடைத்தேர்தல் பிறந்துச்சு. முட்டாப்பேல உனக்கு என்ன தெரியும்? அதிமுக ரத்தம் சிந்தி இரட்டலை உருவானதே அது கருவே இடைத்தேர்தல் தான். அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சந்திக்காத சோதனையா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு பிரிக்கப்படாத மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மதுரை மாவட்டம் மிகப்பெரிய அராஜகம் நடந்ததாக சொல்லுவாங்க. முத்தண்ணன் அன்னைக்கு மாவட்ட செயலாளர். ஆனால் அத்தனையும் மீறி பிறந்த குழந்தை வெற்றி பெற்ற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வெற்றி சரித்திரம் படித்த இயக்கம் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் இடைத்தேர்தல்.
இடைத்தேர்தல்.
கோவை இடைத்தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, கலைஞர் மிருகபலத்துடைய முதலமைச்சர் அரங்கநாயகம் வெற்றி பெற்றது இடைத்தேர்தலில் தான். தொடங்கி 77 பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிச்சு ரெட்டல. இடைத்தேர்தலில் பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு திண்டுக்கல்ல. டாப்பை எவ்வளவு பெரிய இயக்கம் அதிமுக, ஒரு மாபெரும் இயக்கம், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்துல vikravandi தேர்தல் எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்க எடப்பாடி? எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு? நாடாளுமன்றத்துக்கு மக்கள் ஒரு மாதிரியா ஓட்டு போடுவேன் சொல்றாரு.
சொல்றாரு, சட்டசபைக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவான்.
சரி, நீ நாடாளுமன்றத்தில் 2019 வெற்றி பெற்றியா? அதிமுகவுக்கு நீ தலைமையேற்ற காலத்திலிருந்து என்ன வெற்றி பெற்றிருக்க? இரட்டை தலைமை இருந்துச்சு, அதனால நான் ஜெயிக்க முடியலன்னு. ஒற்றை தலைமை உன் கைக்கு வந்துருச்சு. இடைத்தேர்தலில் நீ சொல்ற காரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம். பதுங்குற, ஒளிகிற, மறைகிற, பயப்படுற, இதுதான் குற்றச்சாட்டு. ஏன் பயப்படணும்? மக்கள் எதிர்கட்சி கடமை என்ன? திமுக அராஜகம் செய்தால் மக்கள் மத்தியில கொண்டு வா. அன்றைக்கெல்லாம் 73 இடைத்தேர்தலின் போது இவ்வளவு ஊடகங்கள் கிடையாது. இன்னைக்கு வீட்டு வீட்டுக்கு ஒருத்தர் 10 செல்லு வச்சிருக்கேன். எல்லா நிருபர் தான், பொதுமக்கள் அனைவரும் நிருபர் தான்.
எல்லாம் ஊடகம் வந்து.
எந்த சம்பவம் நடந்தாலும் உடனே வீடியோ எடுத்துருவாங்க, படம் எடுத்துருவாங்க. அதனால நீ திமுக அராஜகம் பண்ண அராஜகத்தை வெளியே கொண்டு வா. ஊடகவியலாளரை பார்த்து நீங்க ஏன் கொண்டு வரல? நீ கொண்டு வா.
ஆமா, அவர் சொல்றாரு, குற்றச்சாட்டு பண்றாரு.
உங்கள்கிட்ட மீடியா இல்லையா? உங்ககிட்ட மீடியா இல்லையா? உங்ககிட்ட வசதி இல்லையா? பணம் இல்லையா? நீ வந்து ஏன் பதுங்குற? அதிமுக வீரமான இயக்கம். அதிமுக தொண்டை மாதிரி ஒரு அருமையான தொண்டை எந்த கட்சியிலும் கிடையாது. உழைப்பேன், சாப்பிடுவான், ரெட்டலைக்கு ஓட்டை போட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய தொண்டை. இந்த தேர்தலில் மாபெரும் தோல்வியை சந்திச்சிருக்க, அதுக்கு நீ சப்பா கட்டு கட்டுற.
1% ஓட்டு சதவீத புள்ளி கட்டு.
1% நீ எத்தனை தோல்வி நின்ற? 2019 போல அதிமுக 23 தொகுதி தான் நின்றுச்சு. இப்ப நீ 35 தொகுதி நின்றுருக்க.
ஆமா
திமுகவுக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்குன்னு சொல்ற. ஆனா திமுக என்ன பண்ணுச்சு தெரியுமா? மிகப்பெரிய தொகுதி கடலூர், ஓட்டு சதவீதம் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதியை காங்கிரஸ் விட்டு கொடுத்துச்சு. 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விட்டு கொடுத்துருக்கு. வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. திமுக கூட்டணி கட்சி கொடுத்துருக்கு. பெரிய பெரிய மாவட்டம், பெரிய பாராளுமன்ற தொகுதியில திமுக வெற்றி பெற்ற தொகுதி ரிஸ்க். கோவை நாடாளுமன்றத்துல ஆட்டுக்குட்டி போட்டி போறான்னு சொன்னோடனே திமுக அவர் ஆண்மை உள்ளவர், திராவிட மாடல் முதலமைச்சர். ரிஸ்கான தொகுதி கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நின்ற தொகுதி கூட்டணி கேட்டாங்க, இந்த ரிஸ்கை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க 5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்க தொகுதியை நாங்க உங்களுக்கு தர்றோம், வெற்றி பெற வைக்கிறோம் போங்கன்னு சொல்லிட்டு அவரு ஆண்மை உள்ளவரா எடப்பாடி நீ எப்படி இந்த கட்சியை காப்பாற்ற போற?
ஆமா, மாத்திக்கிறோம்.
பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்றதுக்கு இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி,
வேலுமணி சப்போர்ட் பண்றாரு, உதயகுமார் சப்போர்ட் பண்றாரு, பாஜகவோட இணைந்திருக்கு நல்லதுன்றாரு.
இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சரியான காரணங்களை சொல்ல முடிஞ்ச உன்னால? நீ ஒரு தலைவனா? தலைவனுக்கான தகுதி எடப்பாடிக்கு இருக்கா? இந்த அதிமுக ஒரு வீரமான இயக்கத்தை நடத்தக்கூடிய ஆற்றல், தெம்பு, திறம் இல்லாத ஒரு கடைதெடுத்த கோழை எடப்பாடி பழனிசாமி இல்லையா? ஏன் நீ வந்து இன்னைக்கு வரைக்கும் பிஜேபியை எதுக்குறதுக்கான காரணம் சித்தாந்த ரீதியா நாங்க எதுக்குறோம்னு சொல்ல மாட்டேன்ற? ஆர் உதயகுமார்ல உங்க கட்சிக்கு தலைவனா? தலைவனாவன்
அண்ணாமலைனாலதான் பிஜேபியோட சேர முடியாம போச்சுன்றாரு.
அண்ணாமலால சேர முடியும். நாங்க மோடியை தேசிய தலைவராக ஏத்துக்கிட்டா நாங்க பிரதமராக ஏத்துக்கிட்டோம்னு சொல்றா ஒரு மானங்கட்ட நாய் உதயகுமார், ஒரு பிழைப்புவாதி, பேடி, அரசியல் 1ஆம் நம்பர் பேடி உதயகுமார். அம்மா காலத்துல அவெல்லாம் பேச முடியுமா? வேலுமணி பேச முடியுமா? நீ ஒரு பொதுச் செயலாளர், நீ பொதுச்சா என்ன கருத்து சொல்றியோ அதை தவிர்த்துட்டு ஆர் உதயகுமார் ஒரு தலைவனா அவனை உடனே உன்னால கட்சி விட்டு நிற்கிறதுக்கு, அந்த பொடியின கூட உன்னால கட்சி விட்டு நிற்கிறதுக்கு தகுதி இல்லை, ஆண்மை இல்லை. நீ எப்படி கட்சி நடத்த போற? ஒரு மந்திரி செஞ்சி மஸ்தான் மாவட்ட செயலாளர் வந்து எடுக்கிறார் ஸ்டாலின், அதான் தலைமை.
அப்புறம் தூக்கிட்டு
மகன் சரியில்லை எடுக்கிறாரு, மருமகன் சரியில்லை எடுக்கிறாரு, அது தலைமையா? கலைஞர் மரணத்துக்கு பின்பாக, அம்மாவின் மரணத்துக்கு பின்பாக வெற்றிடம் இருக்கு, ஒரு வெற்றிடம் இருக்கு, நாங்க அந்த வெற்றிடத்துக்கு உட்கார போறேன். ரஜினிகாந்த் முதற்கொண்டு சொன்னார், உலகத்தில் பெரியார் அண்ணா பெயரை சொல்லுகின்ற கொள்கை சார்ந்த இயக்கம் திராவிட இயக்கம் இருக்கு வரை எந்த வந்தேரியும் அந்த வெற்றிடத்துக்கு வர முடியாது, நாங்க தான் நிரப்புவோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே 100க்கு 100 மார்க் வாங்கி வெற்றி பெற்ற சித்தாந்த ரீதியாக கேரளால கூட விட்டுட்டாங்க, கோட்டை விட்டாங்க, தெலுங்கானால கோட்டை, கர்நாடகால கோட்டை, பாண்டிச்சேரியும் தமிழகத்திலும் 40க்கு 40 இந்தியாவிலே வெற்றி பெற்ற ஒரு ஆண்மை உள்ள தலைமையாக ஸ்டாலின் தலைமை திகழுது.
நேற்று கூட கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு, நிச்சயமாக Wait and சீங்கிறாரு.
Wait and see.
சட்டசபையில இதே கூட்டணி வெல்லுங்கிறாரு. சாத்தியமா என்ன?
நிச்சயமா வரல.
எடப்பாடி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு
எப்படி எடப்பாடி வெற்றி பெறதுக்கு வேலுமணி, உதயகுமார் இவங்களை நீ வச்சிருக்கிய. உதயகுமார் என்ன, 2 மாவட்டத்துக்கு 2 நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பாளர். எங்க தேனி, ராமநாதபுரம் 1 லட்சம் ஓட்டு கீழே வாங்கி கொடுத்துருக்கான் உதயகுமார்.
ராமநாதபுரம்.
கட்சி விட்டு உன்னால நீக்க முடியலையே. இவெல்லாம் இந்த ரெட்டாலைக்கு பாரம்பரியமான ஓட்டை கூட வாங்கி தர்றதுக்கு துப்பு கட்டவன் உதயகுமார். அவனை கூட உன்னால கேள்வி கேட்க முடியல. பத்திரிகையாளரை சந்திச்சு பேசினா நாங்க பிஜேபி கூட்டணியில தொடர விரும்பணும். மானங்கட்ட பொழப்பு இல்ல, வீணத்தனமான பேச்சு இல்ல. இப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட நாய்களை அம்மா காலத்துல வச்சிருந்தாங்களா? இல்ல இல்ல.
இல்ல முதல்வர் சொல்ற சார்
நீ vikravandi தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கணும், களத்துல சந்திச்சிருக்கணும். எம்ஜிஆர் காலத்துல கிடைத்த அத்தனை தேர்தலும் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தலைமை இருக்கும்போது போட்டிட்டு இருக்கிறார்.
வெற்றியும் பெற்றிருக்கிறார், தோல்வியும் சந்தித்திருக்கிறார். மயிலாடுதுறையில வெற்றி பெற்றார், அண்ணா நகரில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் 89 ஆட்சிக்கு வந்துருச்சு. ஜா ஜேன்னு பிரிந்திருந்தது. ஜே நம்முடைய அம்மா தலைமையில ஜே ஒருமையாக்கப்பட்ட உடனே மருங்காவூர்லயும் மதுரை கிழக்குல இடைத்தேர்தல் நடந்துச்சு. திமுக ஆளுங்கட்சி, மதுரையில் அழகிரி இருக்கிறாரு, திருச்சியிலே நேரு இருக்காரு. ரெட்டப்புறாவும் சேவலும் பிரிந்திருந்து 89 வந்த உடனே 3 மாதத்துல திமுக ஆளுங்கட்சி ஆகி 10-13 வருஷம் கழிச்சு கலைஞர் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்காரு. 2 இடைத்தேர்தல், மதுரை கிழக்கு, மருங்காபுரி. மீண்டும் இரட்டலை இடைத்தேர்தல் வெற்றி பெற வைத்த தலைவி புரட்சி தலைவி. படத்தை மட்டும் வச்சா பத்தாது எடப்பாடி, செல்லூர் ராஜு, உதயகுமார் படத்தை மட்டும் வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு அம்மாவளியில் நடங்க லேடியா மோடியான்னு கேட்டாங்கல்ல, அதான புரட்சி தலைவலி. சென்னை மெரினா கடற்கரை லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை திரட்டி என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு பாஜக கூட்டணி வைத்தது. அந்த தவறுக்காக நானே வாஜ்பாய் ஆட்சியை கலைத்தேன். இனிமேல் அந்த தவறு நடக்காதுன்னு சொன்ன புரட்சி தலைவர் வழி எங்க ஓடி ஒளிகிறீங்களே கோழைகளே.
அவங்க மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்றாங்க 40 தொகுதி ஜெயிச்சு என்ன பிரயோஜனம், டெல்லி போய் நீங்க சபாசதம் சாட போறேன்ற விமர்சனம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து முதல்வரும் பதில் சொல்லியிருக்காரு. என்ன செய்ய போறோம்னு பாருங்க, வெயிட் அண்ட் சீங்கிறாரு. என்ன செய்ய போறீங்க?
காலம் பதில் சொல்லும். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழகத்தின் குரலாக, தமிழகத்துடைய வாழ்முறைக்காக போராடுகின்ற போராளியாக இருப்பார்கள். விரைவில் அமைச்சர்களாகவும் மாறுவார்கள்.
அப்படி அப்படி வாய்ப்பு அப்படி வாய்ப்பு இருக்கா?
நடக்கும், கால மாற்று உருவாகும்.
நீ சரத்பவார் பேச வச்சு சொல்றீங்களா? சரத்பவாரும் உத்தவ் தாக்கரும் பேசியிருக்காங்க, சீக்கிரமா மாறும்.
அரசியல் சூழல், நீங்க டெல்லி கிளைமேட் எப்பவுமே வித்தியாசமான கிளைமேட்.
சரி.
டெல்லி கிளைமேட் வெகு விரைவில் மாற்றம் காண இருக்கிறது.
ம்
நிச்சயமாக மோடி இறுதி அத்தியாயத்தை, தன் வாழ்வில் இறுதி அத்தியாயத்தை, பாஜக இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. இது ஒரு காணல் நீர். மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்றது ஒரு காணல் நீர். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு பாஜக சொல்லுது. அண்ணாமலை பிதறான். டேய் அண்ணாமலை, நேற்று முதல் இன்னைக்கு விழுந்த காளான் வரலாறை கேளு. தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக ரெண்டும் தான் கூர் முனையுள்ள கத்தி போர்வாள். எடப்பாடி பழனிசாமிகள் இன்னைக்கு அண்ணா திமுக இருக்கா, ஆனா அதிமுக வாக்காளர் எவனும் ஓட்டு போடல. 2 கோடி பேர்னு சொல்றீங்களா, மானங்கட்ட உதயகுமார் செல்லூர் ராஜெல்லாம் சொல்றீங்களே, 2 கோடி பேர் எங்க எடப்பாடி வந்துட்டாரு. 83 86 கோடி பேர் தான் ஓட்டு போட்டிருக்கேன். எங்க போனா மத்தவங்க 86 லட்சம் பேர் தான் போட்டிருக்கான். ஆனா பிஜேபிக்கு போட்டானா ஆர் உதயகுமார் மானங்கட்ட நாயை வேண்டா பிஜேபி ஆதரிக்கலாம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவருடைய தொண்டை வாக்காளர்கள் யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடல. அப்ப பிஜேபிக்கு யார் ஓட்டு போட்டான்னு கேக்குறீங்களா?
ம் எது இருக்குல்ல,
அதிமுக திமுக ரெண்டுக்குமே பிடிக்காத வாக்காளர்கள் 1% பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். நான் புள்ளி விவர கணக்கு சொல்றேன்.
8% வாங்கியிருக்காருல.
சீமான் இதே கணக்கு தான். மூன்றாவது அணி ஓட்டு போடணும். சீமான்ல எந்த கதை வர முடியுமா? அவனா 8% வாங்கி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். அதனால சீமான் இந்த அண்ணாமலை வாங்கினதெல்லாம் வந்து நிரந்தர வாக்கு வங்கியில் கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை மாறும். நான் சொல்றது வைகோ, அதற்கு அடுத்து தமாக, நீங்க அதுக்கடுத்து விஜயகாந்த்.
இல்ல, இன்னொன்னு சொல்றாங்க, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாலாம் பழையபடி ஒன்றிணையணும், வெறுப்பு வெறுப்புலாம் விட்டு அவங்கள அழைப்பு கொடுக்குறாங்க, மறைமுகமா நடக்கிறதா சொல்றாங்க. அது சாத்தியமா என்ன?
நான் இன்னைக்கு சொல்றேன், டிடிவி சசிகலா தினகரன் அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது.
அப்படி நம்பிக்கை இழக்கலாமா என்ன?
100க்கு 100. நீங்க சசிகலா கையில இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி அதிமுக, மூன்றாவது கட்சி. புரட்சி தலைவி அம்மா இறக்கும் போது மூன்றாவது மிகப்பெரிய கட்சி இந்திய நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற ராஜ்யசபை உறுப்பினர்கள், லோக்சபை உறுப்பினர் சேர்த்து 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சசிகலா கையில கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டில் 140க்கு மேல சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில. அதிமுக ஆட்சி, ரெட்டால போயஸ் கார்டன் கட்சி பணம், கோடான கோடி பணம், இவ்வளவையும் தக்க வைக்க முடியலையே உங்களால. இன்னைக்கு நீங்க ஜீரோவா இருக்கீங்க. இவ்வளவு கையிலான இருந்துச்சே உங்க கையில. தமிழகத்தின் ஆட்சி, இரட்டலை, அதிமுக, போயஸ் கார்டன், கோடான கோடி பணம், அதிமுக கொடி, கட்சி, இந்தியாவில் மிகப்பெரிய மூன்றாவது கட்சி, இவ்வளவு உங்க கையில கொடுத்துக்குமே தொலைச்சிட்டீங்களே. நீங்க என்னைக்கு வர போறீங்க? இப்ப ஜீரோல இருக்கீங்க. ஏன் ஜீரோல போனீங்க?
இனிமேல் நான் பொறுத்து கொள்ள முடியாதா சொல்றாரு.
பொறுத்துக்கொண்டு என்ன செய்ய போறீங்க? நீங்க என்னைக்கு பொறுத்துருக்கணும்? சிறையிலிருந்து வந்தீங்க, வரவேற்போம். அன்றைக்கு உங்களுக்கு சேர்ந்த கூட்டம் உண்மையான கூட்டம், சசிகலாவுக்கு சேர்ந்த கூட்டம். ஆனா எடப்பாடி ஒரு ரேட்டை அவ ஒசூருக்கு அனுப்பிச்சு விட்டு, நீங்கள் கொடி கட்டி வரக்கூடாது, கொடி கட்டி வந்தால் நாங்கள் உங்களை கைது செய்வோம் சொன்னோடனே ஒரு ஏட்டையாவுக்கு பயந்து அதிமுக கொடி கட்டின கார்ல என்னைக்கு இறங்குனீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு சவக்குழி.
சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, வாய்ப்பு இல்லையா? எடப்பாடி மறுக்கிறாரு, எடப்பாடியும் மறுக்கிறாரு.
வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி ஏன் டிடிவிக்கு வாய்ப்பு இல்லைன்னு கேட்டா, திராவிடம்னா என்னன்னே தெரியல.
டிடி
திராவிடத்துக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. பிஜேபி காலில் விழுந்து கிடக்க ரெட்டலை இன்னைக்கு சுக்குநூறு ஆக்குனது அதிமுகவை பிஜேபி. உன்னைய திகார் ஜெயில அடைச்சது பிஜேபி. உன்னைய தொப்பிச்சனத்துல உட்கார வச்சது பிஜேபி. உனக்கு குக்கரை கையில் இருந்து தெருவில் அலைய விட்டது பிஜேபி. தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளை அனைத்தையும் பறித்தது பிஜேபி. எடப்பாடியும் கையில வச்சுக்கொண்டு ஓபிஎஸ் கையில வச்சுக்கொண்டு உங்க சின்னம்மாவை சிறையில் அடைச்சது பிஜேபி. மான வெக்கம் சூடு சுரண இன்னும் முக்குளத்து சிங்கம்ன்றீங்க. இந்த பிஜேபி இருக்க முடியாம உங்களை எப்படி முக்குளத்து சிங்கம் ஒத்துக்குவா? எப்படி நீங்க முக்குளத்து சிங்கம் ஆக முடியும்? அசிங்கம், கேவலம். எந்த பிஜேபி உங்களை ஓட ஓட விரட்டியது, உங்க சொத்துக்களை முடக்கியது, ரெட்டலையை முடக்கியது.
புரட்சித்திலே அம்மா 75 நாள் மருத்துவமனையில இருந்தாங்க. அந்த அம்மாவை பார்க்க வராத மோடி. நீங்க அந்த மோடிக்கு பின்னாடி அரசியல் முகவரியே இல்லாம டிடிவி போவாங்க. அது மாதிரிதான் சந்தர்ப்பவாதி ஓபிஎஸ். தேவைப்பட்டால் அம்மாவின் மரணத்தில் சந்தேகம் சொல்லி உண்ணாவிரதம் உட்காருது, கொலைப்பழிய சசிகலா மேல சொல்றது, ஆணையத்துல போய் நான் அவங்களை நேர்மையாக்குனது தான் சொல்றேன்னு ஃப்ராடு விடுறது, எடப்பாடி மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்றது, அப்புறம் துணை முதலமைச்சர் குற்ற இணைகிறது, இப்ப பிஜேபி காலில் போய் சந்திரபாபு நாயுடு நிகழ்ச்சியில பதவியேற்பு நிகழ்ச்சியில பின்னாடி நின்று கும்பிடுற பவன் கல்யாணம் உனக்கு கண்டுக்கிறவே இல்லை. உனக்கு தேவையா? இன்றைக்கு தமிழகத்துடைய அரசியல் ஜீவாதார உரிமையை கெடுத்ததுல ஓபிஎஸ் ஒரு ஆளு, அதிமுகவை அழிவு பாதை கொண்டு போனது ஓபிஎஸ் ஒரு ஆளு. அதனால என்ன சொல்ற, தொண்டை இன்னைக்கு வேடிக்கை பார்க்கிறேன். அருமையான தொண்டை, 1.5 கோடி பேர் இருக்கான்னா இருக்கான். கட்சி நடந்தாவது கப்பல் நிறைய பொருள் இருக்கு, விலை மதிக்க முடியாத தங்கம் வெள்ளி அவ்வளவு பொருள் இருக்கு, கப்பல் நிறைய. அந்த கப்பல் நடுக்கடல நிக்குது. அந்த கப்பலை வழிநடத்தக்கூடிய அதிமுக என்ற கப்பலை வழிநடத்தக்கூடிய மாலுமியை அதிமுக தொண்டை எதிர்பார்க்கிறான். ஆயில்லா பிள்ளையாக கதறுகிறான். vikravandi இடைத்தேர்தலில் மட்டும் அதிமுக போட்டியிடும், இரட்டலை வெற்றி பெற வைங்கன்னு சொல்லியிருந்தா தமிழகத்தில் இருக்கிற அதிமுக தொண்டெல்லாம் vikravandi க்கு திரண்டு போயிருக்கான்.
நடக்கலையே.
அந்த ஆண்மை இல்லாதனாலதான் இன்றைக்கு அதிமுக தொண்டன் தேடுகிறான். புரட்சித்திலே அம்மா சொன்னாங்க சட்டமன்றத்துல, எனக்கு பின்னால 100 ஆண்டுகள் இந்த அதிமுக இருக்கும், கடைக்கோடி தொண்டை நடத்துவான்னு சொன்னாங்க. எங்களை மாதிரி தொண்டன் இந்த இயக்கத்தை நடத்துற காலம் வரும், இந்த கோலையெல்லாம் ஒதுங்குற காலம் வரும். ஆனா vikravandi இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடல என்று எடப்பாடி சொன்னது வரலாற்று தவறு. அதிமுக தொண்டன் மன்னிக்க மாட்டான். இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 40 விட 41வது வெற்றி என்னன்னு கேட்டா, எந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவன்னு சொன்னாரோ மோடி, பாஜக காரங்க சொன்னாங்களோ, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வணங்கிட்டு தான் மோடி இன்னைக்கு பதவி பிரமாணம் இருக்காருன்னா அது திராவிடம் செய்த சாதனை, இந்தியா கூட்டணி செய்த சாதனை, 41வது வெற்றி. அதே மாதிரி இப்ப மீண்டும் ஆரம்பிக்கிறாங்க, நாங்க சமூக நீதியான கொள்கையில கொண்டு வர போற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. சமூக நீதிக்காக போராடிய இயக்கங்கள் அங்கே இருக்கிறது. நீண்ட நாள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. பல கிளைமேக்ஸ் வெகு விரைவில் நடக்க போகுது. ஆட்சி மாற்றம் என்று உறுதி உறுதி மாற்றம்.
இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் vikravandi தேர்தல் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியிருக்குது. அதிமுக ஒதுங்கி கொண்டிருக்கிறது, பாமக களங்காணுங்கிறது, பாமக நிற்கும் சொல்லி பாஜக அறிவிக்கிறது. இது வினோதமா இருக்கிறது. இது மாதிரி நடந்தது.
சுயமரியாதை சொல்ற ஐயா ராமதாஸ் தான் யோசிக்கணும்.
ஓகே, நடந்திருக்கா? இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் விமர்சகர்கள் பாமக ஜெயிப்பதற்கு அதிமுக ஒதுங்கி வழிவிடுகிறது, சட்டசபை தேர்தலில் பாமக அதிமுக ஒன்று சேருங்கிற மாதிரியான ஒரு பார்வை வைக்கப்படுகிறது.
இந்த பார்வை நீங்க வேணா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கலாம். ஆனா தப்போ சரியா சி.வி. சண்முகம் ஒரு கள போராளி.
அதிமுகவில் RP Udhayakumar போன்ற பேடிகளும் இருக்காங்க, CV Shanmugam மாதிரி ஒரு வீரனும் இருக்காங்க. களப்போராளி, மக்களை சந்திக்கக்கூடிய ஆளு நிற்பாரு தேர்தலில். ராமதாஸ் நின்றான்னா யார் நின்றாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு போராளி தான். ஆனால் அவங்கள ஒதுக்கி வச்சிருக்காரு எடப்பாடி. நீங்க சொன்ன பார்வையும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து, பாஜகவும் பாமகவும் மதவாத கட்சியாக பாஜகவையும் சாதிவாதி கட்சியாக பாமகவை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதான் அன்புமணி மனைவியுடைய தோல்வி. நீங்க தோல்விக்கு காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி பிறந்தது சமூக நீதிக்காக. சமூக அநீதியை சொல்லுகின்ற, சமூக நீதியே தேவையில்லை, இடஒதுக்கீடே தேவையில்லை, தகுதி வாய்ந்தா இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லுகின்ற மனுநீதியை போதிக்கிற பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததை படித்த பண்புள்ள அறிவுள்ள எந்த வன்னியரும் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு தான் நாடாளுமன்றத்துடைய தோல்வி. பாஜக அங்க என்ன பண்ணுதுன்னு கேட்டா நாட்டாமத்தனம் பண்ணுது. இந்த நாட்டாமத்தனத்தை ராமதாஸ் சுயமரியாதை இருக்கிறவர் ஒத்துக்கிறாரு. எப்படி ஒத்துக்கிறாரு?
ம். ம்.
நீங்க போட்டிடுவீங்கன்னு சொல்லி பாஜக சொல்லுது, கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்க வாயை புத்திக்கிட்டு. இத எந்த வீரமுள்ள வன்னியன்னு ஒத்துக்கிற மாட்டான். நீங்க சொல்லுவீங்களே சத்திரிய குல வீர வன்னியர்களேன்றீங்களே, சத்திரிய குல வீர வன்னிய அண்ணாமலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி போடுறத சொல்றதை ஒத்துக்கிற மாட்டான்.
ம். ம்.
தன்மானம் உள்ள சுயமரியாதை உள்ள வன்னியர்கள். ரெண்டாவது இங்க என்ன நடக்க போகுதுன்னு கேட்டா, அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான். எடப்பாடி வேணா நிக்கலாம், அங்க CV Shanmugam ஒன்றில் உழைக்காம ஓட்டு கிடைக்காது.
சரி.
இது போக இடைத்தேர்தலில் ஒரு முறை வந்து எனக்கு செய்யாரோ திருப்பத்தூரோ நினைக்கிறேன், காங்கிரஸ் கட்சி நின்றுது, திமுக எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தாரு, திமுகவும் அண்ணா திமுகவுமே ஆதரிச்சிச்சு.
ஓ.
ரெண்டு பேருமே ஒரு இடைத்தேர்தலை ஆதரிச்சாங்க. ஒரு இடைத்தேர்தலை கூட கேப் விடக்கூடாதுன்னு சொல்லுவார் கலைஞர், களத்தை விட்டுறக்கூடாதுன்னு.
ம்.
அது மாதிரி அதிமுக களத்தை விடுது. அங்க இருக்கக்கூடிய அண்ணா திமுக 2019 இடைத்தேர்தல் நடந்ததை நாடாளுமன்றத்தோடு சேர்ந்து vikravandi இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதிமுக தான் வெற்றி பெற்றது.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு வலுவான அதிமுக கோட்டையை எடப்பாடி பழனிசாமி கையாளாத்தனத்தினால இழக்கிறாரு. அதே நேரத்துல நாங்க ரெண்டாவது இடத்துல நாங்க தான் அப்படின்ட்டு தம்பட்டை அடிக்க முடியாது. ஏண்டா மக்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவை ஜாதிய கட்சியாகவும் நம்முடைய பாஜகவை மதவாத கட்சியாகவும், மதவாதத்துக்கும் ஜாதிவாதத்துக்கும் இந்த வன்னியர் குலத்தில் இடமில்லை என்பதை நிரூபிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. அது போக இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிரான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போது பாமகவின் உரிமைச்சு கொள்கை, ஐயா ராமதாஸ் இந்த வயதிலும் போராடிட்டு இருக்காரு. போராடிட்டு இதை எதிர்க்கக்கூடிய பாஜக கூட்டணி சேர்ந்தா முற்றிலும் நேரு எதிர்மானது. அதனால இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மாபெரும் தோல்வியை சந்திப்பார். லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவார்.
ஓகே. இது வந்து ஒரு கோணத்துல நம்ம ஆரம்பிச்சா கூட ஒன்றிய அரசியல் நடக்கும் போது என்ன மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிறதை விளக்கியிருக்கீங்க. குறிப்பாக அதிமுக நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல்கள் இனி அப்படித்தான், யாருக்கும் வாழ்வாதாரம் கிடையாது. ஜெயலலிதா போல் நிமிர்ந்திருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி தப்பிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுட்டு இந்த விவாத சொல்ல அறக்கள நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி.